வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேதநாயகியை வந்து செமையாக வந்து பயமுறுத்துகிறாங்க நம்ம வேலன். அட்டகாசமாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம வேதநாயகி வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, வள்ளியும் வேலனையும் வந்து பிரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, வேலா நைட்டு ஃபுல்லாக வந்து வாசல்லே உட்காந்து தவம் கடடா, ஆனால் நிச்சயம் யாரும் வரப்போகிறதில்ல, உன் நேரத்தை நான் விரயமாக்கிட்டேன், அப்பாடா இனிமேட்டு வள்ளியும் வேலனும் இந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, யாரும் வரலன்னு. அப்போ நான் ஜானகி அம்மாவை வந்து பாட்டமாக்கணும் தான் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களா, நான் வீட்டுக்கு வந்து சிறப்பாக உங்களை கவனிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வள்ளி மேடமும் வந்து வீட்டுக்கு போகிறோம்ப்பா அப்படின்னு சொன்னேன். பார்த்து பத்திரமா சூதானமாக இருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து வழி அமுச்சு வைக்கிறாங்க. அப்படியே ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அமுச்சு வைக்கிறாங்க. ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க, நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சந்தோஷம், நம்மளை லைட்டாக வந்து போய் சொல்லி பயப்பட வச்சுருக்காங்க, ஆனால் இங்கே நடக்க போகிற விஷயமே வேறு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ரத்தனவேல் கையாலேயே வந்து இன்றைக்கி செமையாக அடி வாங்கி முகத்திரையை கிழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா இதெல்லாம் நடக்குமாப்பா, நான் எம்பிட்டு வருஷம் தெரியுமா போராடி இருக்கேன், ரத்னவேல் முன்னாடியெல்லாம் வேதநாயகி கெட்டவன் நிரூபிக்க முடியாது. கண்டிப்பாம்மா நிரூபிக்க முடியாது, ஆனால் அவங்களே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்ல வைக்க போகிறேன். எப்படி கொஞ்சம் பொறுமையாக வந்து பாருங்கள் என்னோடய ஆட்டத்தை, ஏதோ ஒன்று பர்ஃபார்ம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜானகியம்மா வள்ளியும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல நம்ம வேதநாயகி வந்தோன்னே, என்னப்பா நைட்டு ஃபுல்லாக வந்து வீட்டு வாசலில் வந்து காவை கத்தியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நான் வந்து எங்கள் வீட்டை வந்து பத்திரமா பாதுகாக்க வேண்டியது என்னோட கடமை தான், நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலி, சின்னதாக ஒரு பொய் சொல்லி ஆட்டத்தையே திசை திருப்பிட்ட, இப்பயாவது தெரிஞ்சுக்க உன்னோட வயசு தாண்டா என்னோட அனுபவம், அப்போனா நான் எவ்வளோ பேரை வந்து சந்திச்சிருப்பேன், எவ்வளோ திட்டம்லாம் போட்டிருப்பேன், பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதை கேட்டோன்னே, ஆமாங்க நீங்கள் புத்திசாலி தான், ஆனால் உங்கள் பையன் விஷயத்தில் மட்டும் கோட்டை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து அப்படியே பாட்டமாயிட்டாங்க. துர்கா மேடம் வந்து கால் பண்ணாங்க. அவங்கள வெளுத்தெடுத்ததில் எல்லாத்துக்கும் காரணம் வந்து ரஞ்சித்து தான் சொல்லிட்டாங்க. நைட்டு நீங்கள் நல்லா நிம்மதியாக வந்து ஏன் தூக்கத்தை கெடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தூங்கியிருக்கலாம், ஆனால் ரஞ்சித்தை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரஞ்சித்தை கூப்பிட்டு வச்சு விசாரித்தப்ப அவன் உங்கள் பேரை வந்து சொல்லலை, ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து துர்கா வந்து பேசியிருக்காங்க, ரஞ்சித் இந்த விஷயத்தில் இருக்காங்கன்னா அவங்க அம்மா தான் காரணமாக இருப்பாங்கன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரத்தனவேல் கிட்ட தகவல் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொன்னேன். ஏய் வேலா என்ன சொல்கிற, இதெல்லாம் உண்மையா? நீங்கள் வேணால் போய் சொல்லலாம், ஆனால் எனக்கு தான் உங்கள் அளவுக்கு யோசிக்க தெரியாதுல்ல, நான் உண்மையை மட்டும்தான் நான் சொல்ல முடியும்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. ஜானகிக்கு சந்தோஷம் தாங்கள, நம்ம வள்ளிக்கும் சந்தோஷம் தாங்கள, அத்தையே வந்து இப்படி வந்து கதற விட்றானே, செமையாக வந்து திட்டம் போட்டிருக்கான் போல இருக்குன்னு வள்ளியும் நம்ம ஜானகியும் மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. துர்காவோட மேல் அதிகாரிக்கு ஃபோன் அடித்து நடந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் தகவல் கூடிய சீக்கிரம் வந்து சொல்லிடுவாங்க. சொன்னோன்னே ஐயாவுக்கு ஃபோன் அடித்து உங்கள் முகத்திரையை கிழிக்க போகிறாங்க.
ஐயாவும் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. ஐயாவுக்கு பொய் சொன்னால் சுத்தமாக பிடிக்காது, உங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆச்சே ரத்தனவேலுக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது, இவ்வளோ விஷயத்துக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்னையும் ரஞ்சித்தையும் வந்து அடித்து துரத்திடுவானே, அதுக்கப்புறம் ஜானகி நல்லவங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு அவங்கெல்லாம் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக ஆயிடுவாங்க. இவ்வளோ நாளாக வந்து சொத்து கிடைக்க வேண்டிய நேரத்தில் வந்து நானாக ஒரு தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஒரு பெரிய அதிகாரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி துர்கா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி அதிகாரிக்கிட்ட பேசிட்டாங்க போல இருக்குது. இப்போ அந்த ஐயா வந்து நம்ம ஐயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஆப்பு தான், கூடிய சீக்கிரம் உங்களை வந்து அழைச்சிட்டு போக ஏகப்பட்ட பேர் வரப்போகிறாங்க, நீங்களே எல்லாத்தையும் வந்து ஒத்துக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, உங்களுக்கே பிரச்சனைனா ரஞ்சித்தை எப்படியெல்லாம் விசாரிச்சிருப்பாங்க, அவன் என்னென்னலாம் சொல்லியிருப்பான், ஆமாவாச்சே அவனை அடித்தாலே எல்லாத்தையும் உண்மையெல்லாம் சொல்லிடுவானே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தம்பி மூலியமாக தான் எல்லாத்தையும் வந்து காரியத்தையே வந்து திசை திருப்பணும்னு சொல்லி அவங்கள சரியாக யோசிக்க விடாத மாதிரி செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வேலன். அப்பன்னு பார்த்து நீங்கள் என்ன வேணாலும் முடிவெடுங்க, இதில் நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஐயா வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டாங்க, நீங்கள் தான் காரணம்னு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் இந்த விஷயத்தில் வந்து தலையிட மாட்டேன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம வேலன். அவ்வளோதான், அவங்க ஆட்டத்தையும் வந்து முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வராங்க. சரிங்க நான் வச்சிட்றேன், கூடிய சீக்கிரம் வாங்க, உங்ககிட்ட பேசணும், நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. இது மாதிரி வந்து அந்த அதிகாரி சொன்னதை கேட்டுட்டு நீ ரஞ்சித் மேலெல்லாம் வந்து எதுவும் சந்தேகப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லும் போதாவது இவங்க உஷாராக வந்து இருந்திருக்கணும். இருப்பினும் வந்து வேதநாயகி வந்து கண்டினியூஸாக வந்து உளர ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க ரத்தனவேல் கிட்ட. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லா உண்மையும் வந்து ரத்தனவேல் முன்னாடி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என் ஆட்டத்தை வந்து பாரு. அப்போனா எந்த ஆதாரமும் இல்லையா, எந்த அதிகாரியும் பேசலையா, அப்படிலாம் இல்லை, என்ன நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்க விடலைல்ல, இப்போ அவங்க நிம்மதியை வந்து போக வைக்கதான் இது மாதிரிலாம் திட்டம் போட்டிருக்கேன். டேய் ஆதாரம் இல்லாமையே அத்தையை வந்து இப்படி ஓட விட்றியே, ஆதாரம் இருந்துச்சுன்னா அதில் என்ன மேடம் சுவாரஸ்யம் இருக்குது, இல்லாத விஷயத்த வந்து இப்போ சொல்ல வைக்கிறேன்னா என்னத்தை கரெக்டாக செஞ்சேனா அப்படின்னு சொல்லும்போது சூப்பர்ப்பா, இது மாதிரிலாம் நான் அந்த காலத்துலேயே வந்து செஞ்சுருக்கணும், செய்யாமல் விட்டுட்டேங்கிற மாதிரி ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கு என்னம்மா இப்போ தான் வந்து வேலன் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறான்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க வள்ளி, ஜானகி, நம்ம வேலன். அவங்க அந்த ஊர்லேருந்து தான்ப்பா வந்திருக்காங்க, அவங்களுக்கும் ரஞ்சித்துக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தம் இல்லைப்பா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதப்பா ரஞ்சித்தை பற்றியும் என்னை பற்றியும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்கன்னு சொல்லி எதுவுமே தெரியாத மாதிரி வந்து வேலன் வந்து பேசுகிறாங்க. என்ன இவன் ஒன்றுமே நடக்காத மாதிரி வேலன் வந்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அந்த ஊர்லேருந்து தான் வந்திருக்காங்கன்னு இன்னும் துர்கா கண்டுபிடிக்கல, மேலிடத்துலேருந்து ஐயாக்கு எந்த விதமான காலும் வரல. அப்படி இருக்கும்போது எப்படி இது எல்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு, ரஞ்சித்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு யார் முதல்ல சொன்னா, அப்போனா ரஞ்சித்து தான் வந்து ஏற்பாடு பண்ணனான்னு சொல்லி ரத்னவேல் முன்னாடி வந்து மாட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. இல்லையே நான் அப்படியெல்லாம் சொல்ல அக்கா, நீ தான் சொன்ன அந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித்துக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இருக்குன்னு. உண்மையிலேயே இது ரஞ்சித்து தான் காரணமாக இருந்தால் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன், நான் மன்னிக்கவே மாட்டேன். இப்போ தான் எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு, என்கிட்ட வந்து கேட்டாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களாச்சே, நான் எதுவும் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அதிகாரி. என்னை பற்றியெல்லாம் எதுவும் யோசிக்காதீங்க, எது நியாயம்னு படுதோ அதை தான் செய்ய சொல்லியிருக்கேன். இதுக்கு பின்னாடி ரஞ்சித் இருந்திருந்தானா நான் மன்னிக்கவே மாட்டேன், அவனுக்கு நான் ஆப்பு வச்சிருவேன், பார்த்து நடந்துக்க சொல்லுவோம் புள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு மேலே மேலே ஏறி போக ஆரம்பிச்சிடுறாங்க மாடிக்கு. இதை கேட்டோன்னு வந்து என்ன நான் ஆப்பு வைக்கிறது சிறப்பாக இருக்கா, ஆதாரமே இல்லாத இடத்துல உங்கள் வாயாலேயே மாட்டி விட்டேன்னா இப்போ உங்கள் மேலேயும் வந்து சந்தேகம் வந்துருச்சு ரத்னவேலுக்கு, பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து யோசிக்கிறாங்க வேதநாயகி.